Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி second September September Monday இல்லையா? ஸோ இந்த மாதத்துலேருந்து ஒரு ரெண்டு மாற்றங்கள் இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்ன போன வீடியோவிலேயே எல்லா இண்டெக்ஸும், ஐ மீன் எல்லா என்எஸ்சியோட எக்ஸ்பைரியும் டியூஸ்டேக்கும், எல்லா எக்ஸ்பைரி சென்செக்ஸோட எக்ஸ்பைரியும் தேர்ஸ்டேக்கும். செவ்வாய்க்கிழமையிலேருந்து வியாழக்கிழமைக்கு அவங்க மாறுறாங்க. என்எஸ்சி வந்து வியாழக்கிழமைலேருந்து செவ்வாய்க்கிழமைக்கு மாறுறாங்க இந்த வாரத்துலேருந்து, ஐ மீன் இந்த மாதத்துலேருந்து. It means நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா? ஸோ வீக்லி எக்ஸ்பைரி ஃபுல்லாக நாளைக்கு கவர் ஆயிரும். அதாவது இண்டெக்ஸ் நிஃப்டி நிஃப்டி ஃபிஃப்டி இருக்கு இல்லையா, அது நாளைக்கு கவர் ஆகும். அதே மாதிரி மந்த்லி எக்ஸ்பைரிங்கிறது கடைசி செவ்வாய்க்கிழமை, அது இருபத்தொம்போதில் வரலாம், முப்பதில் வரலாம், what ever it is. அந்த கடைசி செவ்வாய்க்கிழமை அஸ் யூஸ்வல் வியாழக்கிழமை இருந்துச்சு, அதே மாதிரி இப்போ செவ்வாய்க்கிழமை. ஸோ அதெல்லாம் வந்து மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணுச்சு. ஒரு சுவாரஸ்யம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு மார்க்கெட்டில், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு நாளாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா மார்க்கெட்டை. ஸோ ஃபர்தராக வந்து எந்த மாதிரி போகலாம், ஐ மீன் இன்றைக்கி இந்த மாதிரி போகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி as usual global Nasdaq first. Nasdaq அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளே சொல்லியிருந்தோம், twenty two thousand nine fifty. Yes, இங்கேருந்து அந்த twenty twenty four thousand five hundred அந்த ரேஞ்சு, அந்த ப்ளூ லைன் அதுக்குள்ளே வந்து ஒரு பேரலாக ஒரு ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் போயிட்டுருக்காங்க. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டியும் twenty three thousand seven fifty இது ரெண்டையும் உடச்சா மட்டும்தான் ஏதாவது ஒரு பக்கம் சைடில் போகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு, பார்க்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் உடச்சிட்டாங்க. பட் ரெண்டு மூணு நாள் உடைக்காமல் இருந்தாங்க, இன்றைக்கி உடச்சிட்டாங்க. பார்க்கலாம், ஸ்டில் அவங்களுக்கு டைம் இருக்குது இன்னும். ஸோ குளோபலை பொறுத்தவரைக்கும் நாஸ்டாக்கும் நியூட்ரல் தான். ஏன் அப்படின்னா அந்த அந்த ஊர் அதிபர் இருக்கார் இல்லையா, ட்ரம்ப். அந்த ட்ரம்ப்புக்கு வந்து ஆக்சுவலாக அவர் போட்ட சட்டங்கள், டேரிஃப் இஷ்யூஸ் எல்லாமே வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு. நம்ம ஊரில் எப்படி குற்றவாளிகள் தப்பிக்க அடுத்தடுத்த கோர்ட்டை ஃபாலோ பண்ணுவோமோ, not only குற்றவாளி, ஈவன் சம்டைம்ஸ் இந்த நிரபராதிக்குவான் இல்லை, அவங்களும் வந்து வேறு வழி இல்லாமல் இந்த கோர்ட்டு தப்பாக சொல்லிடுச்சு, ஐ மீன் எவிடன்ஸு சரியில்லாதனால தப்பாக சொல்லிட்டாங்க, அடுத்த கோர்ட்டு போவாங்களா. அதே மாதிரி தலைவர் வந்து குற்றவாளி இல்லை,